அனைவருக்கும் வணக்கம். நம்ம வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருக்கா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லதுங்க. பொதுவாக ஒரு வீட்டில் அமைதியான சூழ்நிலை, அதாவது மகிழ்ச்சியான சூழ்நிலை, பெரிதாக எதுக்கெடுத்தாலும் சண்டை வராமல், அது அதுக்கு மட்டும் இல்லாமல் செல்வ செழிப்பு அவங்களுக்கு அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. வீட்டில் வந்து ரொம்பவே வறுமை இல்லை, ஆரோக்கிய நிலையில் எல்லாரும் இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக அந்த வீட்டில் தெய்வத்தினுடைய நடமாட்டம் இருக்குது அப்படின்னு அர்த்தம். இப்போ அதிலும் குறிப்பிட்டு குலதெய்வம் நம்ம வீட்டில் இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சில அறிகுறிகளை சொல்கிறாங்க. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நம்மளுடைய குலதெய்வத்தின் மீது நாம் நிறைய அன்பும் பக்தியும் வச்சுருப்போம். அந்த குலதெய்வம் நம்மை காக்க நம்மளுடைய வீட்டுக்கு வருகிறது அல்லது நம்மளுடைய வீட்டில் குலதெய்வத்தினுடைய சக்தி இருக்குது என்பதற்கான அறிகுறிகள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்கும்போது உங்களுடைய குலதெய்வத்தினுடைய பெயர் என்ன அல்லது உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக இந்த ந இந்த நேரத்தில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தோஷ குறைபாடு, நமக்கு ஒரு தோஷம் இருக்குது, எதிர்மறையான விஷயங்கள் நடக்குது, வாழ்க்கையில் நினைத்ததெல்லாம் நடக்கலை அப்படின்லாம் நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கலாம். ஜோதிட ரீதியாக அந்த பிரச்சனையை நாம் தீர்க்கும் போது நிச்சயமாக நமக்கு நடக்கக்கூடிய நன்மைகள் தானாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். நாம் இப்போ இந்த வீடியோவில் குலதெய்வத்தினுடைய அருள் நமக்கு இருக்கா இல்லையா அப்படின்னு பார்த்து தெரிஞ்சிட்ருக்கோம். பொதுவாகவே நமக்கு வீட்டில் வந்து அடிக்கடி சண்டை நடக்குது, நம்மளை மீறி ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அந்த இடத்துல அந்த தெய்வத்தினுடைய அருள் இல்லை அப்படின்னு தாங்க அர்த்தம். அப்படி இருக்கும்போது நம்ம என்ன செய்யணும்? முதலாவதாக நம்ம குலதெய்வத்தின் மேலே நம்பிக்கை வச்சு குலதெய்வ வழிபாடை மேற்கொள்ளணும். கண்டிப்பாக அந்த குலதெய்வம் நமக்கு காவலாக இருந்து காப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அதுபோல் குறிப்பிட்டு குலதெய்வம் நம்ம வீட்டில் இருக்கிறதுக்கான அறிகுறிகளை நாம் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது சில அறிகுறிகளை சொல்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குலதெய்வம் நம்ம வீட்டில் நிலைத்திருக்கிறது அப்படின்னா அதனுடைய சக்தி நம்ம வீட்டில் இருக்குது என்றால் குலதெய்வத்தினுடைய அம்சமான குழந்தைகளை நம்மளால் காண முடியும். அதாவது நம்ம வீட்டில் எப்போதுமே குழந்தைகளுடைய ஒரு நடமாட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். பூஜையில் இருக்கும்போதோ அல்லது ஏதாவது ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கும்போதோ நம்ம வீட்டுக்கு குழந்தைகளை தவிர மற்ற வீட்டு குழந்தைகள் குள்ள வராங்க அப்படின்னாலும் அதுவும் நம்ம வீட்டை நோக்கி ஓடி வராங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் தெய்வத்தினுடைய அருள் நிலைத்திருக்கிறது அப்படின்னு தான் அர்த்தம். அதே போல் அந்த குழந்தைகள் சிரித்து கொண்டு வந்தால் குலதெய்வம் நம்ம வீட்டுக்குள் வருகிறாங்க அப்படின்னு அர்த்தம். வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, அமாவாசை போன்ற நாட்களில் சிலர் குறி சொல்கிறதுக்காக வருவாங்க. அப்படி வரவங்க குலதெய்வத்தினுடைய சக்தியே மறு உருவமாக வந்து நமக்கு நடக்க இருக்கக்கூடிய நல்லது கெட்டதையெல்லாம் எச்சரிக்கக்கூடியதாக இருக்கும். அப்படி இருக்கும்போது அது கண்டிப்பாக நமக்கு ந ஒரு ஒரு அறிகுறியை எடுத்து சொல்வதற்காக வந்திருக்காங்க அப்படிங்கும்போது அது மிகவும் நல்லதாக தான் பார்க்கப்படுது. குறிப்பாக அப்படி இருக்கும்போது குலதெய்வத்தினுடைய அருள் நமக்கு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். கிராமங்களில் கோவிலுக்கு மாடு நேர்ந்து விடுவாங்க. அதுபோல் பசு மாடு, கன்று, காகம், நாகம் இது போன்ற உயிரினங்கள் குலதெய்வத்தினுடைய சக்தி பெற்றதாகவே கருதப்படுதுங்க. காகம் வந்தால் முன்னோர்களினுடைய ஆசி கிடைக்கும் அப்படின்னும், பாம்பு அடிக்கடி நம்ம கண்ணில் பட்டுச்சு அப்படின்னா குலதெய்வத்திற்கு வேண்டுதல் பாக்கி வைக்கிறாங்க அப்படின்னும், அதை வந்து நம்ம சரி செய்யணும் அப்படின்னு அர்த்தம். குலதெய்வம் கோவிலுக்கு போக வேண்டும் அப்படின்னும் பொருள்படுது. அனைத்தையும் துறந்த துறவியை போன்று இருக்கிறவங்க நம்ம வீட்டுக்கு வந்து உணவு கேட்குறாங்க அப்படின்னா ஒரு சில நேரங்களில் நாம் வந்து இல்லை அப்படின்னு சொல்லி கூட அனுப்பிச்சிடுவோம். ஆனால் நம்மக்கிட்ட என்ன இருக்கோ, நம்ம அவங்க பசி அப்படிங்கிறதுக்காக வந்திருக்கிறதால நம்மளால் முடிந்த உணவை நம்ம கொடுக்கலாம். அப்படி அனைத்தையும் துறந்த துறவியை போன்று இருக்கிறவங்க நம்ம வீட்டுக்கு வந்து உணவு கேட்குறாங்க அப்படின்னா குலதெய்வமே நம்மளுடைய வீட்டுக்கு வந்ததாக தான் அர்த்தம். நம்ம செய்யக்கூடிய தொழிலில் லாபமும் உயர்வும் ஏற்படுது அப்படின்னா குலதெய்வத்தினுடைய ஆசி நமக்கு இருப்பதாக பொருள். பொண்ணும் பொருளும் நகையும் ஆசைப்பட்டது போல வாங்குறாங்க என்றால் குலதெய்வத்தினுடைய அருள் இல்லாமல் அது நடக்காது அப்படின்னு சொல்லலாம். நாம் தூங்கி கொண்டு இருக்கும்போது வெள்ளை நிறத்தில் பசு, குழந்தை, சுமங்கலி பெண், முதியவர், வெள்ளை நிற தாமரை, குதிரை ஆகியவை கனவுல வந்தது அப்படின்னா மகாலட்சுமியினுடைய அம்சமும் குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதமும் நிறைந்திருக்கிறது அப்படின்னு பொருள்படுது. இது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டுக்கு அருகில் வில்வம், துளசி, நாகவள்ளி மரம், வேப்ப மரம் போன்ற மரங்களை வளர்த்து வந்தா தெய்வத்தினுடைய சக்தி அந்த வீட்டில் நிலைத்திருக்கிறது அப்படின்னு தான் அர்த்தம். குலதெய்வத்தினுடைய அருள் நம்மளுடைய வீட்டில் இருக்குது அப்படின்னு சொன்னால் விபூதி, குங்குமம், பிரசாதம், சந்தனம், தாலி சரடு, மஞ்சள் போன்றவையெல்லாம் நமக்கு தானாக தேடி வருமா. மற்றவர்கள் திருப்ப திருப்பதி, ராமேஸ்வரம் போன்ற புனித தலங்களுக்கு சென்று வந்து நமக்கு அந்த பிரசாதத்தை தானாக தருவாங்க. அதாவது நம்ம எதிர்பார்த்து நமக்கு ஒரு பொருள் கிடைக்குது அப்படின்னா அந்த பொருள் மேலே அவ்வளவு மதிப்பு இருக்காது. ஆனால் நம்ம எதிர்பாராமல் இது போன்ற ஒரு மிக பெரும் கடவுள்கிட்ட இருந்து நமக்கு ஒரு பிரசாதம் வருது அப்படின்னா அது எவ்வளவு பெரிய விஷயமா பார்க்கப்படுதுங்க. அப்படி நடந்தால் நமக்கு குலதெய்வத்தினுடைய அருள் இருக்கிறதால மட்டுமே இந்த மாதிரியான ஆசி கிடைக்கிறது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதனால் குலதெய்வம் அப்படிங்கிறது நம்ம கூட இருந்தாங்க அப்படின்னா இந்தந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் நம்மளால் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க.
குறிப்பிட்டு குலதெய்வம் வீட்டில் இருந்தால் மட்டுமே ஒரு குழந்தை செல்வமாகட்டும் அல்லது ஒரு திருமணமாகட்டும் இந்த மாதிரி விஷயம்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி நீங்களும் இது மாதிரி குலதெய்வத்தை உணர்ந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் குலதெய்வம் நம்ம வீட்டில் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு மேலும் சில விஷயங்களெல்லாம் கவனத்தில் கொள்றதுக்கு சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது குலதெய்வம் நம்மளுடைய உகந்த நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூஜைக்காக தேர்ந்தெடுத்து நாம் அந்த நாளில் வழிபாடு செய்கிறோம். ஒரு சில நேரங்களில் நம்ம நினைக்கிற வழிபாடையே நம்மளால் மேற்கொள்ள முடியாது. அதுவே நமக்கு ஒரு எதிர்மறையான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு நம்ம குலதெய்வ வழிபாடு அடிக்கடி நம்ம செய்யலாம். முக்கியமாக நம்ம கோவிலுக்கு போய் வழிபாடு செய்கிறது ரொம்பவே நல்லது. பூஜை செய்ய முடிவு செஞ்சிட்டீங்க அப்படின்னா உங்கள் வீட்டை பூஜைக்கு முந்தைய நாளே சுத்தம் செஞ்சுடுங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் இந்த பூஜையில் ஒன்றாக கலந்து கொள்ளணும். பூஜையை காலை ஆறு மணி அளவில் செய்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதிகாலை வேளையிலேயே வீட்டில் இருக்கிறவங்க அனைவரும் எழுந்து சுத்தமாக குளிச்சு முடிச்சுட்டு பூஜை அறையில் அமர்ந்து தீபம் ஏற்றி வைத்து குலதெய்வத்தை குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபடுவதாக நினைத்து மனதார மனம் உருகி வழிபாடு செய்யணும். பூஜை அறையில் குலதெய்வத்துக்கு அப்படின்னு மண் அகல் விளக்கில் தனியாக ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து ஒரு செம்பில் சுத்தமான தண்ணீர் ஊற்றி அதில் துளசி இலைகளை போட்டு குலதெய்வத்தினுடைய குலதெய்வத்திற்கு சமர்ப்பணம் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. முடிந்தால் குலதெய்வத்துக்கு இஷ்டமான பிரசாதத்தை நெய்வேத்தியமாக படைத்து வைத்து வழிபாடு செய்கிறது இன்னமும் சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு மஞ்சள் து நிற துணியை எடுத்துக்கோங்க. அந்த மஞ்சள் நிற துணியில் குலதெய்வத்தை வேண்டி நாம் நம்மளால் இயன்ற அளவு காணிக்கையை வைக்கலாம். இது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் உள்ளவங்க அனைவருடைய கையின் மூலமாகவும் இந்த காணிக்கையை வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த காணிக்கையை வைக்கிறது சிறப்பு. குலதெய்வ கோவிலுக்கு வரக்கூடிய சூழ்நிலை அமையலை அப்படின்னா, குலதெய்வ கோவிலுக்கு வரக்கூடிய சூழ்நிலை அமையலை அப்படிங்கும்போது காணிக்கையை உண்டியல்ல சேர்த்து விடுகிறோம். இதெல்லாம் மேலும் இந்த காணிக்கையை முடிந்து பூஜை அறையில் குலதெய்வ படத்துக்கு முன்பாக கூட வச்சு வழிபாடு செய்யலாம். இதுவும் நல்லது தான். நம்மளால் எப்போ அந்த கோவிலுக்கு போக முடியுதோ அப்போ கூட அதை கொண்டு போய் அந்த கோவிலில் சேர்க்கலாம். அதுவும் சிறப்பு தான். இப்படி வருடந்தோறும் உங்களுடைய குலதெய்வத்துக்கு நீங்கள் என்ன செய்வீங்களோ, சில பேர் குலதெய்வ கோவிலுக்கு அபிஷேகம் செய்து வைப்பாங்க, குலதெய்வ கோவிலுக்கு வஸ்திரம் கொடுக்கறது வச்சுருப்பாங்க, சில பேர் நெய்வேத்தியம் படைப்பாங்க, சில பேர் அந்த கோவிலுக்கு வந்து நான் இதை செய் இல்லாத வசதியை வந்து செஞ்சு கொடுப்பாங்க, அன்னதானம் செய்வாங்க. அதுக்காக தொகையை கூட அந்த மஞ்சள் துணியில் முடிந்து வைத்து கொடுக்கக்கூடியதை நம்மளால் பார்க்க முடியும்.
இப்படி குலதெய்வத்துக்கு நீங்கள் செய்யக்கூடிய வேண்டுதல்களை செய் செய்துவிட்டாவது நாம் நினைத்து செஞ்சிட்டோம் அப்படின்னா மஞ்சள் துணியில் முடிந்து பூஜை அறையில் வைத்தால் கூட அந்த வேண்டுதல், அதாவது நிறைய பேர் நேரடியாக போய் செய்வாங்க. நம்மளால் அது செய்ய முடியல அப்படின்னா இப்படி கூட மஞ்சள் துணியில் முடிஞ்சு அந்த காணிக்கையை வைக்கலாம், தவறு கிடையாது. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் நம்ம வீட்டில் குலதெய்வம் இருக்கா இல்லையா, இதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு அரிய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.